பெரியார் பேருந்து நிலையத்தில் ஆக்கிரமிப்பு கடைகள் அகற்றம். மதுரையில் ஸ்மார்ட் சிட்டியாக மாற்றிய போது பழைய பெரியார் பேருந்து நிலையத்தை இடித்துவிட்டு புதிய பேருந்து நிலையம் கட்டினார்கள். இந்த பேருந்து நிலையத்தில் திடீரென நடைபாதை ஆக்கிரமிப்பு செய்து பல கடைகள் நடத்தி வந்தார்கள். இதனால் பயணிகளுக்கும் போக்குவரத்துகளுக்கும் பெரிதும் இடையூறு விளைவிக்கும் வகையில் இருந்து வந்தது. இது தொடர்பாக பயணிகள் பலமுறை மதுரை மாநகராட்சிக்கு புகார் அளித்தார்கள். பயணிகளின் புகாரை தொடர்ந்து தீவிர நடவடிக்கைகளை மாநகராட்சி ஊழியர்கள் மேற்கொண்டார்கள். பயணிகளுக்கும் போக்குவரத்துகளுக்கும் இடையூறு விளைவிக்கும் வகையில் பேருந்து நிலையத்தில் நடைபாதையை ஆக்கிரமிப்பு செய்த கடைகளை மதுரை மாநகராட்சி ஊழியர்கள் அகற்றினார்கள். மதுரையிலிருந்து செய்தியாளர் சின்னத்தம்பி.
பண்ணலாமா? வெயிட்டிங் ரூம் இருக்கு. ஸோ அந்த இடத்துல பண்ணிட்டு நம்ம அங்கே பண்ணாம இருக்கு. நம்ம எவ்வளோ பெருசு? Five metre. ஏன் அதுல நம்ம ஒரு டூ வீலர் பண்ண முடியாதா?
இந்த பக்கம் டூ மீட்டர், இந்த பக்கம் டூ மீட்டர்.
டூ வீலர் பண்ணிட்டா என்ன?
ரேம்ப் லேண்ட் இருக்கிற லேண்ட்லேயே தான் பிளான் பண்ணலாம். அதிகமாக லேண்ட் இருக்கிறனால நம்ம டூ வீலர் ரேம்ப் பண்ணலாம்.
லேண்டு பத்தலையா நமக்கு?
இருக்கிற லேண்டை நம்ம என்க்ரோச் பண்ணுறோம்.
ஆ.